ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வர விநாயகர் சதுர்த்திக்கு இனிப்பான அவல் கொழுக்கட்டை செய்யலான்ற வீடியோ தான் இது. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் பொரி கடலை நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருவோம் நெய்வேத்தியத்தில். அந்த அவல் ஒரு கப்பு எடுத்திருக்கேன் கொழுக்கட்டைக்கு. நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு ஏற்றவாறு எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். சிறு பருப்பும் ஏலக்காயும் வறுக்க போகிறோம். வறுத்துட்டு அரைச்சிட்டு அவளோடு சேர்த்து உருண்டை பிடிக்க போகிறேன். எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போது ஒரு பேன் வச்சுட்டு சூடேறினதும் இந்த சிறு பருப்பும் ஏலக்காயும் ஒன்றா சேர்த்து வறுத்துடலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோக்கெலாம் ஒரு லைக் போடுங்க. இப்போது இந்த சிறு பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு சிலர் அரிசியும் பருப்பையும் வேக வச்சு உருண்டை பிடிக்கிறீங்க. அந்த உருண்டை வேகிறதுங்காட்டியுமே அப்படியே கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இது வறுத்து பொடி பண்ணிக்கணும். இது தனியாக வறுத்துக்கணும். அவல் வந்து வ வறுத்திங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். ஆனால் லேசாக வறுக்கணும், ரொம்ப வறுத்துடக்கூடாது அவலை. பாசி பருப்பு தான் நல்லா கோல்டன் நிறமாக வறுத்து எடுக்கிறோம். இதை வந்து இப்போது பாருங்கள், நல்லா வாசமாக வர அளவுக்கு வறுத்தாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். அதே பேனில் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க அவலை. ஒயிட் அவலோ இல்லை சிவப்பு அவலோ, சிவப்பு அவல் எடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு உடம்புக்கு ஹெல்த்துக்கும் நல்லது. நான் ஒயிட் எடுத்திருக்கேன். லேசாக வறுத்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். இதையும் அதையும் மிக்சியில் தனித்தனியாக பொடி பண்ணிக்க போகிறோம் இப்போ நம்ம வறுத்துட்டு. இப்போ இதையுமே எடுத்து ஆற வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாட்டு சர்க்கரையை நம்ம கரைச்சி எடுத்துக்கணும் பாவு போல். கொஞ்சம் கெட்டியாகவே நல்லா எடுத்துக்கோங்க. தண்ணி அந்த இனிப்பு கரையிற அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி வேண்டாம். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஆற வச்ச இந்த வறுத்த சிறு பருப்பை பொடி பண்ணிக்கலாம்.
நல்லா நைஸாகவே பொடி பண்ணிவிடுங்க. உருண்டை வாசமாக இருக்கும், அதுக்காக தான் பொடி பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ரவை பதத்துக்கு நல்லா நைஸாகவே அரைச்சிடுங்க சிறுபருப்பை. இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வறுத்த லேசாக வறுத்தோம் இல்லையா அவல், அதையும் நல்லா பொடிச்சிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துருங்க. இது சட்டுன்னு அரைச்சிரும். அவல் ரொம்ப சாஃப்டானது இல்லையா. இப்போது அரைச்சிக்கலாம். அரைச்ச அவல் பொடி பாருங்கள், அவல் உருண்டை தான் நம்ம செய்கிறோம், இனிப்பானது. நல்லா ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டோம் நைஸாகவே. இது கூட இந்த அரைச்ச சிறு பருப்பையும் ஒன்றா சேர்த்துருங்க. தேங்காய் துருவல் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நம்ம அந்த பருப்போடு அரைச்சிட்டோம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு அந்த வெல்லம் தண்ணி. நல்லா திக்காக எடுத்து பாருங்கள். இந்த வெள்ளைப்பாகு பாகுனா நம்ம அதிரசத்துக்காக எடுக்கிற அந்த மாதிரி இல்லை, நார்மலாக கரைஞ்சி கொஞ்சம் திக்காக இருக்கணும் இனிப்பாக சேர்க்கறதுக்கு. இந்த வெள்ளை தண்ணியை இந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் ஒன்றை போல் கிளறி விட்டுருங்க. எல்லாமே சேர்த்துட்டோம். உருண்டை பிடிக்க தேவையானது எல்லாமே சேர்த்தாச்சு. மாவு வந்து உதிர்த்தா உதிர்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உருண்டை நல்லா பச பசன்னு சூப்பராக இருக்கும், சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். இப்போது உருண்டை பிடிக்கிறதுக்கான கலவை ரெடி ஆகிடுது. இப்போது சூடு ஆறிட்டதுனால பிடிச்சா உருண்டை அப்படி நிற்கிற அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெல்லம் தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கணும். அப்படி வெல்லம் தண்ணி கம்மியாயிட்டாலும் வெந்நீர் கொஞ்சம் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இனிப்பு தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துட்டோம். இப்போது உருண்டை பிடிச்சி நம்ம வேக வைக்க வேண்டியது தான். இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு உருண்டை பிடிச்சி வைக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நெய் வேணுன்னா கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் எந்த ஆயிலுமே நம்ம சேர்க்கலை, எல்லாருமே சாப்பிட்லாம். பிடி கொழுக்கட்டை அவல் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு விநாயகருக்கு கொடுங்க நெய்வேத்தியத்துக்கு. இல்லை நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, நாளைக்கும் கூட நீங்கள் பண்ணலாம். உருண்டையோ கொழுக்கட்டையோ நம்ம விருப்பம் போல் பிடிச்சி வேக வச்சு சாப்பிடலாம்.
பாசிப்பருப்பு அரைக்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. ஏன்னா வறுத்துட்டோம், வெந்தால் ரவை மாதிரி இருக்கும், அதுக்காக சொல்கிறேன் நான். வறுத்தாச்சு, அது அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எந்த ஆயிலும் நான் சேர்க்கலை. கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா அழுத்தி கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு வச்சுருங்க. அவல் கொழுக்கட்டை ரொம்ப விநாயகர் சந்தோஷமாகி உங்களுக்கு கேட்ட வரத்தெல்லாம் கொடுப்பாரு. இந்த மாதிரி நீங்கள் அவல் கொழுக்கட்டை செஞ்சு வர விநாயகர் சதுர்த்திக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள். எல்லாத்தையும் பிடிச்சு வச்சுட்டேன். நான் அடிக்கடிக்கு இந்த டிஷ் பண்ணுவேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த அவல் கொழுக்கட்டை. இவ்வளோதான். இப்போது ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருங்க. மூடி போட்டாச்சு. ஹை ஃப்ளேமு வேண்டாம், மீடியம் ஃப்ளேம் வச்சுருங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் டைம் நோட் பண்ணிக்கோங்க. வெந்து ரெடி ஆகிடும் உருண்டை. இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் வெந்துருச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த உருண்டை. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மீண்டும் மீண்டும் செஞ்சு சாப்பிடுவீங்க. நல்லா மாவு பிடிச்சு வைக்கும்போது கெட்டியாக இறுக்கி பிடிச்சி வச்சிங்கன்னா உருண்டை நல்லா மிருதுவாக அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுத்து பரிமாறலாம். உடனே கூட சூடு தாங்கிறவங்க எடுத்து சாப்பிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். அவல் பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச ஹெல்த்தியான டிஷ் தான் இது, ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் தூவி குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் இந்த டிஷ் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் துருவல் நீங்கள் துருவும் பொழுதே பாதி நிறுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா மேலே தூவி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப மிருதுவான ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதை இந்த உருண்டை. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. உருண்டை ரொம்பவே மிருதுவாக இருக்கும்.